தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் 5/7/2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடம் பிலவ வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி இன்று முழுவதும் ஏகாதசி திதி உள்ளது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:51 வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு புதன் பகவானின் பூர்ண அனுகூலம் உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் சில செலவினங்கள் ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் தர வேண்டிய கடன்களை இன்று பெரும்பாலான கடன்களை அடைத்து மன நிம்மதி பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் உங்களது சேமிப்பு பணம் மிகவும் குறைந்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் அமைய பெற்றுள்ளன. இன்றைய தினம் உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறந்த நன்மையை தரும். உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்களிடம் நீங்கள் இன்று அனுசரித்து செல்ல வேண்டும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்வது இன்று உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு இரக்க குணம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து நீங்கள் அதன் மூலம் மிகுந்த மன மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் இன்று உங்கள் மனதில் தோன்றி சில குழப்பங்களை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் இன்று குழப்பங்களை விட்டொழிக்க வேண்டுமென்றால் நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். வீட்டு பெரியவர்களிடம் இன்று நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் மற்றும் அனைத்து சலுகைகளும் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் வெளியில் அலைந்து திரியும் வேலை பார்ப்பவர்களுக்கு இன்று அதிக அனுபவங்கள் காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கான ஆதாயத்தை நீங்கள் பார்க்காமல் பிறருக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல உதவிகளை செய்யக்கூடிய காலகட்டமாகும். நண்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளித்து வென்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சேமிப்புகள் குறையும், செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மற்றவர்களுடன் சக ஊழியர்களுடனும் நண்பர்களுடனும் அனுசரித்து செல்வது மிகவும் சிறந்த நன்மையை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் சில அலைச்சல்கள் காணப்படும், பயணங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 1. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.